தூங்கிக் கொண்டிருந்த பெண்கள் கழுத்தில் டார்ச் லைட் அடித்து பார்த்த மர்ம நபர், பீதியில் கிராமம். நடந்தது என்ன? Karur மாவட்டம் வாங்கலை அடுத்த மாரிகவுண்டம்பாளையம் கிராமத்தில் ஒரு குடும்பத்தினர் கோடை வெயில் காலம் என்பதால் வீட்டை பூட்டிவிட்டு முன்புறமுள்ள முட்டத்தில் கட்டில் போட்டு தூங்கிக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது சுற்றுச்சுவரை ஏறி குதித்து உள்ளே வந்த மர்ம நபர் தூங்கும் பெண்களின் கழுத்தில் டார்ச் லைட் அடித்து பார்த்துள்ளார். வேட்டியை சுருட்டி கட்டிக்கொண்டும் சட்டை இல்லாமல் முகத்தை மறைத்து கொண்டு அரை நிர்வாணத்தில் டார்ச் லைட் வெளிச்சத்தில் நோட்டமிட்டு மீண்டும் வந்த வழியிலேயே சென்ற cctv காட்சிகள் தற்போது வைரலாக பரவி வருகிறது. இந்த சம்பவம் அந்த கிராமத்தில் மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இக்காட்சிகளை கொண்டு வாங்கல் போலீசார் யார் அந்த நபர், எதற்காக வந்தார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். times now tamil செய்திக்குழுவுடன் ஷேக் பரீத்.